So welcome to Rahman TNPSC. நம்ம ரஹ்மான் டிஎன்பிஎஸ்சி சேனலில் குரூப் 4 2025 கவுன்சிலிங் போகிறவங்களுக்காக முக்கியமான தகவல்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து 5/2/2025 கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு ஓவரால் பேலன்ஸ் வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதோட நம்மளுக்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ வந்து என்னென்ன ஸ்பெஷல் கேட்டகரிக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸ்பெஷல் கேட்டகரி மீனிங்ஸை வந்து destitute widow, PHP, ex serviceman இவங்களுக்குலாம் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோவை போட்டிருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு போங்க. ஸோ இது வந்து நார்மலாக மற்ற கேட்டகரி அவங்கள தவிர்த்து, ஸ்பெஷல் கேட்டகரியை தவிர்த்து மிச்சம் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நார்மலாக ஜென்ரல் டர்னு, எஸ்சிஏ, பிசிஎம் இவங்களுக்கு வந்து என்னது எவ்வளோ போஸ்ட் வந்து வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து தனியாக போட்டிருக்கேன். ஸோ இதே இதில் பார்ட் 2ல் வந்து பார்த்திங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு எவ்வளோ வேகன்சி பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் பார்ட் 2ல் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எடுத்து பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்க்கு எதுக்கெலாம் வந்து ஸ்பெஷல் டிகிரி வேணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் அதில் வந்து சொல்லியிருப்போம். ஸோ அதே சமயத்தில் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எவ்வளோ சேலரி வேரியேஷன் இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு கவுன்சிலிங் போங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் போய் போஸ்டிங் சூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ என் ரேங்க்கு கிடைக்குமா, ஓ ரேங்க் கிடைக்குமா, அந்த மாதிரி வந்து யாருமே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. எல்லாருமே அவங்களுக்கு மொதல் நாள் இருக்கக்கூடிய ஆப்சன்டீஸை வந்து பொறுத்து தான். ஏன்னா திடீர்னு இன்றைக்கி வந்து ஒரு எல்லாருமே சோசியல் மீடியாவில் இருந்தாலும் கூட அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் வந்து எத்தனை பேர் இன்றைக்கி ஆப்சென்ட் ஆகுறாங்கிறத அவங்க அஃபிஷியலாக தான் நம்ம வச்சுருப்பாங்களே ஒழிஞ்சு, நம்மளுக்கு இத்தனை பேர் ஆப்சென்ட் ஆகிட்டாங்க இவ்வளோ பேருன்றது எந்த ஒரு ரெக்கார்டும் இப்போ வரைக்கும் அவங்க அஃபிஷியலாக வெளியிடலை. ஒவ்வொரு நாளும் வந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு டீட்டெயிலும் வந்து என்ன செய்யல, அவங்க கொடுக்கல. அடுத்தடுத்த நாள் கவுன்சிலிங் வந்து கண்டினியூஸாக தான் போய்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு மொதல் நாள் நீங்கள் வந்து உங்களுக்கு போஸ்டிங் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு எஸ்எம்எஸ் உங்களுக்கு மெசேஜே வந்துடும். நீங்கள் வந்து சென்னைக்கு வர வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு மொதல் நாளே மெசேஜ் வந்துடும். ஸோ அந்த மெசேஜ் வராதவங்க அதுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வந்து என்ன செஞ்சுருவாங்க, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயோ இல்லை டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் சேனல்லையோ அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை எடுத்து பார்த்துட்டே இருங்க. உங்கள் போஸ்டிங்க்கு நேராக வந்து வேக்கண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கிளம்பி போங்க. ஸோ அதுலேயும் 10 மணி பேட்சாக இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இதில் பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். 11:30 மணி பேட்சாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மெசேஜ் எது வருதாங்கிறத பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ இதில் வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு என்னென்ன போஸ்டிங் வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இது வந்து டிபார்ட்மெண்ட்டோட நேமோடு சேர்ந்தே இருக்குது. இதேமாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாதிரி டைப்பிஸ்ட்டு, ஃபாரஸ்ட் கார்டு வரைக்கும் நம்ம என்ன செய்வோம், கவுன்சிலிங் ப்ராசஸை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே வருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி வந்து இருக்குங்கிறது மட்டும் பார்ப்போம். ஸோ இதில் ஜூனியர் அசிஸ்டன்ட் எல்லாமே JA animal husbandry and veterinary department, இதில் வந்து பிசிஎம்டபிள்யூக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. அடுத்து JA archives and historical research டிபார்ட்மெண்ட்டில் எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. ஜேஏ ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் வந்து எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு போஸ்டிங், எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து வந்து பேக்வர்ட் கிளாஸ் வெல்ஃபேர், இதில் வந்து எஸ்சிஏ ஜென்ரலுக்கு ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி பிசிஎம்டபிள்யூக்கும் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது.
Junior assistant civil supply and consumer production வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. JA commercial tax department Chennai south டிவிஷனில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹோசூர் டிவிஷனில் பிசிஎம் ஜென்ரலுக்கு பிசி ஒரு போஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அடுத்து காலேஜ் எஜுகேஷனில் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் எஸ்சிஏ உமன் இவங்களுக்கு வந்து ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து வந்து கோஆப்ரேட்டிவ் ஆடிட் டிபார்ட்மெண்ட், இதில் வந்து ஜேஏ கோஆப்ரேட்டிவ் ஆடிட் டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு ஒரு போஸ்ட்டு, ப்ளஸ் இங்கே வந்து பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் மீடியம் படித்த ஒரு ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு வந்து தான் வந்து எனது இந்த ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ அடுத்து ஜேஏ கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா பிசிஎம் உமனுக்கு ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா employment and training wing department, இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ உமனுக்கு ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ அடுத்து வந்து என்ன இருக்குனாக்கா இங்கே பிசிஎம் உமனுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ அதான் இந்த 1 1. அடுத்து வந்து JA employment training wing, sorry employment training விங்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தது எம்ப்ளாய்மெண்ட் விங்கு, ரெண்டாவது ட்ரைனிங் விங்கு. எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரைனிங் விங்குங்கிறது நீங்கள் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் எடுக்கிறது, எந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ட்ரைனிங் சைடில் நீங்கள் வந்து போயிடுவீங்க. ஸோ இந்த ட்ரைனிங் விங்கில் பொறுத்த வரைக்கும் என்னென்ன போஸ்டிங் கொடுப்போம், எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு போஸ்டிங்கும், ஸோ எஸ்சிஏ டபிள்யூ இதில் வந்து என்ன இருக்குது ஒரு போஸ்டிங், எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு போஸ்ட்டு, அடுத்து எஸ்சிஏ உமனில் ஒரு போஸ்ட்டு. ஸோ இது பிடிஎஃப் வந்து லெங்க்தி பிடிஎஃப்னால தான் மூவ் பண்ணி மூவ் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் ஒரு போஸ்ட் வச்சுருக்காங்க, அதேமாதிரி பிசிஎம் உமனில் ஒரு போஸ்ட் இருப்பாங்க. ஸோ இந்த ஹெட்டிங்கை மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரல் உமன், அடுத்து ஜென்ரல் பிஎஸ்டிஎம் உமன் பிஎஸ்டிஎம், அடுத்து வந்து எஸ்சிஏல மட்டும் வந்து என்ன இருக்குன்னா ஜென்ரல் உமன், அடுத்து அந்த எஸ்சிஏலேயே ஜென்ரல் பிஎஸ்டிஎம் உமன் பிஎஸ்டிஎம், அதேமாதிரி பிசிஎம்மில் உமன் ஜென்ரல் உமன், அடுத்து பிசிஎம்ல ஜென்ரல் பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம். அப்போ ஹெட்டிங் வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கோர்வையாக தான் வந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு இதாக இருந்தால் ஜென்ரல், செகண்ட் இதாக இருந்தால் உமன், தேர்டு இதாக இருந்தால் ஜென்ரல் பிஎஸ்டிஎம், ஃபோர்த்து இதாக இருந்தால் உமன் பிஎஸ்டிஎம், அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இந்த 12 ஹெட்டிங்கை வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம். So next junior assistant electrical inspectorate department, இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபஸ்ட்டு இதில் எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் இருக்குது. அடுத்து வந்து கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்டு, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம், இதில் வந்து என்ன இருக்குது ஒரே ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது இதில். அடுத்து ஜேஏ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிஎம் ஜென்ரல் நினைக்கிறேன், இதில் பிசிஎம் ஜென்ரலில் 2 போஸ்டிங்கு, பிசிஎம் உமனில் ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ அடுத்து வந்து JA medical and rural health, இதை பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ உமனில் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது இதில். அடுத்து அதே இதில் பிசிஎம் உமன்லேயும் என்ன இருக்குது ஒரு போஸ்டிங் இருக்குது, ரெண்டுமே உமனுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. நேஷனல் கேடட் கார்ப்னு சொல்லக்கூடிய என்சிசி டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்சிசி டிபார்ட்மெண்ட்டில் பிசிஎம் ஜென்ரலில் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்ட் வந்து இருக்குது இதில்.
So next public health and preventive medicine, இதில் வந்து நிறைய போஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸோ நான் ஃபஸ்ட்டு கட்டை வந்து என்னென்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு கட்டை வந்து நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா ஜென்ரல் டென் ஜென்ரல், அடுத்து general 10 woman, general 10 general PSTM, general 10 woman PSTM வரையும் முடிஞ்சிச்சு. இப்போ எஸ்சிஏக்கு நேராக தான் அது வந்து ஃபில் ஆகிருக்கு. ஸோ அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இதில் பப்ளிக் ஹெல்த் அண்ட் ப்ரிவென்டிவ் மெடிசனில் எஸ்சிஏ ஹெல்த் ஜென்ரலில் ஒன்று, உமனில் வந்து எம்டியாக இருக்குது. அடுத்து ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் எம்டியாக இருக்குது, உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. அடுத்து பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலில் ரெண்டு இருக்குது, பிசிஎம் உமனுக்கு ஒன்று இருக்குது, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வேக்கண்ட்டாக இருக்குது, பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அதே இதில் JA public works water resource department வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எந்த கேட்டகரின்னு பார்ப்போம். So SCA woman PSTM, SCA woman பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, பிசிஎம் ஜென்ரலில் வந்து ஒன்று. அடுத்தது பிசிஎம் ஜென்ரல் நம்ம பார்த்துட்டோம்னா பிசிஎம் உமன் வந்து என்னது எம்டியாக இருக்குது, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் எம்டியாக இருக்குது, பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம் இதில் வந்து ஒரு போஸ்ட் வந்து என்ன இருக்குது நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து இருக்குது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். 38வது டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ பார்த்துருக்கோம், junior assistant in state consumer dispute redressal commission department. So இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு போஸ்ட் வந்து இருக்குது. அடுத்து டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், நம்ம ஐடி இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதில் வந்து எஸ்சிஏ உமனில் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து JA vigilance and anti corruption டிபார்ட்மெண்ட்டில் எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அடுத்து junior assistant welfare of non resident Tamil Nadu and rehabilitated டிபார்ட்மெண்ட்டில் வந்து பிசிஎம் ஜென்ரலில் ஒரு போஸ்ட் வந்துருக்கு. ஜேஏ சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று இருக்குது, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஜேஏ லேபர் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் உமனுக்கு ஒன்று இருக்குது. அடுத்து வந்து ஜேஏ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு கரூரில் வந்து பார்த்திங்கனாக்கா பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று இருக்குது. ஓகேவா? அடுத்து ஓகே, ஏதோ செட்டிங்ஸை ப்ரெஸ் பண்ணிட்டேன், சாரி. ரெவன்யூ அண்டு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு கரூரில் வந்து பார்த்திங்கன்னா பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் இவங்களுக்கு வந்து ஒரு போஸ்டிங் வந்திருக்கு. அதே இது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு ஜேஏல வேலூர் டியில் வந்து பார்த்திங்கன்னா பிசி ஜென்ரலில் வந்து ஒரு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு தர்மபுரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா பிசி உமனில் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு நீலகிரி, அதில் வந்து பிசி உமனில் ஒரு போஸ்ட் வந்திருக்கு. So BCM woman, sorry LED, நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பிசிஎம், பிசிஎம்மில் ஜென்ரல், பிசிஎம்மில் உமன்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா மயிலாடுதுறை ஜேஏ ரூரல் டெவலப்மெண்ட். இப்போ ரெவன்யூ முடிச்சிட்டோம். அது ஜேஏ ரூரல் டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் இதில். ஸோ இந்த ரூரல் டெவலப்மெண்ட் மயிலாடுதுறையில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட் நாகப்பட்டினம்ல பிசிஎம் உமனுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. ரூரல் டிபார்ட்மெண்ட்டு சிவகங்கையில் வந்து பிசிஎம் உமனுக்கு ஒரு போஸ்டிங் வந்துருக்கு. அடுத்து ஜேஏ ரூரல் டெவலப்மெண்ட் திருவாரூரில் வந்து பிசிஎம் உமனுக்கு ஒரு போஸ்டிங் வந்துருக்கு. ஸோ அடுத்து வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டு வேலூரில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ உமனுக்கு ஒரு போஸ்டிங் வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து junior assistant in training department இந்த இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இதுவுமே full and full BCM general தான். ஸோ அந்த பிசிஎம் ஜென்ரலில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து பிசிஎம் ஜென்ரல் 1, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பிசிஎம் ஜென்ரலில் 1, தமிழ்நாடு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் 1 இருக்குது. So junior assistant Tamil Nadu Waqf board இதில் வந்து பார்த்திங்கன்னா இது முஸ்லீம்ஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ இதில் பிசிஎம் ஜென்ரலில் 15 இருக்குது, பிசிஎம் உமனில் 7 இருக்குது, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 4 இருக்குது, பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம்மில் 2 போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ ஓகே, கிடைக்கிறது இந்த இதெல்லாம் டிபார்ட்மெண்ட்லாம் கிடச்சுன்னா எடுத்துருங்க. இந்த தடவை தான் புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு. ஸோ அடுத்து வந்து water supply and drainage board இந்த டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து 1, பிசிஎம் ஜென்ரலில் 1 இருக்குது. தமிழ்நாடு மெரிடைம் போர்டு இதில் வந்து எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1 மட்டும் தான் இருக்குது. அடுத்து ஜியாலஜி அண்ட் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் மட்டும் தான் 1 இருக்குது. அடுத்து ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் மட்டும் 1 இருக்குது. அடுத்து இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ அடுத்து வந்து பப்ளிக் லைப்ரரி டிபார்ட்மெண்ட்டில் பிசிஎம் ஜென்ரலில் 1 இருக்குது. ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பிசிஎம் ஜென்ரலில் 1 இருக்குது. அடுத்து வந்து ஜேஏ ரிலீஜியஸ், அதாவது Hindu religious and charitable endowments இதில் வந்து எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 1 இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் பிசிஎம் ஜென்ரலில் வந்து 1 இருக்குது. ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் 1. அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட்டு விழுப்புரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா சாரி அக்ரிகல்ச்சரில் பிசிஎம்மில் 1, பிசிஎம் ஜென்ரலில் 1, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட்டில் பிசிஎம் ஜென்ரலில் 1. Next rural development and Panchayat Raj Villupuram இதில் வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்சிஏ உமனில் 1 இருக்குது. அதே சமயத்தில் பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம்லேயும் 1 இருக்குது இந்த விழுப்புரம் இதில். அடுத்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா பிசிஎம் ஜென்ரலில் 1, பிசிஎம் உமனில் 1, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1, உமன் பிஎஸ்டிஎம் மட்டும் எனது எம்டியாக இருக்குது. அடுத்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை வந்து பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ உமனில் வந்து 1 இருக்குது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிசிஎம் குரியதாக தான் இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் 2, பிசிஎம் உமனில் 1, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1, பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம்மில் 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜேஏ ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டில் யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்திங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரல்லேயே 2 போஸ்டிங் இருக்குது இன்னும். அடுத்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங் வந்து அப்படியே இருக்குது. ஸோ அது போக பிசிஎம்மில் ஜென்ரலில் 3, பிசிஎம் உமனில் 1, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று மட்டும் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு சேலம், இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் படித்தவங்களுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ அதே மாதிரி பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு புதுக்கோட்டையில் வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்சிஏ ஜென்ரலில் மட்டும் ஒரு போஸ்ட் வந்துருக்குது. ஸோ அடுத்து வந்து எஸ்சிஏ உமன் போஸ்டிங் உமன் பிஎஸ்டிஎம்மில் தேனி பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு தேனியில் வந்து ஒரு போஸ்டிங் இருக்குது. பிசிஎம் இந்த ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லேயும் அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு மதுரையை வந்து பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் இதில் வந்து என்ன இருக்குது, ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லேயும் ஒரு போஸ்டிங் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது இதில் மதுரையில். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா கடலூரில் எஸ்சிஏ ஜென்ரலில் வந்து ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பிசிஎம் உமனுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. இதில் இந்த பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜில் கடலூரில் இந்த உமன் போஸ்டிங் வந்து காமிக்கிது. இதில் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிசிஎம் ஜென்ரலில் வந்து ஒன்று இருக்குது. அடுத்து வந்து தூத்துக்குடி, அதே டிபார்ட்மெண்ட்டு தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு திருச்சிராப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் முடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு போஸ்டிங்கும், பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் இருக்காங்களா அவங்களுக்கு ஒரு போஸ்டிங்கும் வந்து இதில் காமிக்குது. ஸோ அடுத்தது பார்ப்போம். ஜேஏ பிரின்சிபல் அதே டிபார்ட்மெண்ட் தான். தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று. அடுத்து வந்து செங்கல்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று. அடுத்து ஈரோடு வந்து பார்த்திங்கனாக்கா பிசிஎம் ஜென்ரலுக்கு ஒன்று மட்டும் தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பில் கலெக்டர் போஸ்ட் வந்துருது. அடுத்து பில் கலெக்டர் திருப்பூர், எல்லாமே இது வந்து எனக்கு டவுன் பஞ்சாயத்து தான். ஸோ பில் கலெக்டர் திருப்பூர் வந்து பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று, பில் கலெக்டர் தஞ்சாவூர் பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து வந்து பில் கலெக்டர் டவுன் பஞ்சாயத்து திண்டுக்கல், இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்னு ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து பில் கலெக்டர் இன் ஈரோடு, இது வந்து பிசிஎம் உமனுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. பில் கலெக்டர் இன் டவுன் பஞ்சாயத்து சேலமில் வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று, இங்கே வந்து பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து Junior assistant sports development authority development இதை பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்ப்போம் தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டு, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ அதே இதில் வந்து இந்த பிசிஎம் ஜென்ரல்லையும் ஒரு போஸ்டிங் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் தமிழ்நாடு ஃபிஷரிஸ் டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம்மில் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து தமிழ்நாடு medicinal plant farms and herbal medicine corporation, இதில் வந்து பிசிஎம் ஜென்ரலில் வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஜேஏ இன் கவர்மெண்ட் ப்ளீடர் ஜிபின்னு சொல்லி சொல்லுவாங்க, எஸ்சிஏ ஜென்ரலில் அதுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. So full and full advocate கூட நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு இந்த டிபார்ட்மெண்ட்டில் கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரல் ஒன்று இருக்குது, கள்ளக்குறிச்சியில் பிசிஎம் ஜென்ரல் ஒன்று, விழுப்புரம் பிசிஎம் ஜென்ரல் ஒன்று, அடுத்து விருதுநகர் பிசிஎம் ஜென்ரல் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா JA subordinate courts in Chennai judicial court, இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே வந்து எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம் முடிச்சவங்களுக்கு ஒரு போஸ்ட் வந்து அலாட் ஆயிருக்கு. அடுத்து பில் கலெக்டர் டவுன் பஞ்சாயத்து, இது கன்னியாகுமரியில் பிசிஎம் உமனுக்கு வந்து ஒன்று இருக்குது.
அடுத்து அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் வந்து எதுவுமே இல்லை. Bill collector in town panchayat Tenkasi, இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து bill collector Tamil Nadu urban habitat development board, இதில் வந்து பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று இருக்குது, உமனுக்கு கிடையாது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. ஸோ அது போக இங்கே வந்து என்ன வந்துருன்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் அவங்களுக்கும் ஒரு போஸ்ட் வந்து இதில் வந்து என்ன இருக்குது, பேலன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இப்போ அடுத்து விஏஓ வந்துடும். விஏஓவில் எஸ்சிஏ உமனுக்கு ஒரு விஏஓ கடலூரில் வந்து இருக்குது. அடுத்து பிசிஎம் ஜென்ரலில் ஒரு விஏஓ ராணிப்பேட்டையில் வந்து இருக்குது. அடுத்து விஏஓ த நீலகிரி, இது வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று இருக்குது. லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் இன் ஃபாரன்சிக் சயின்ஸில் வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்றும், பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று இருக்குது. அடுத்து அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேன் சேல்ஸ் உமன் இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ ஜென்ரலுக்கு 3 இருக்குது, எஸ்சிஏ உமனுக்கு ஒன்று இருக்குது, எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று இருக்குது, பிசிஎம் ஜென்ரலுக்கு 3 இருக்குது, பிசிஎம் உமனுக்கு 2 இருக்குது. ஸோ அதுக்கடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ், இதெல்லாம் வந்து என்னென்னா ஸ்பெஷல் டிகிரி இருக்கணும், அதாவது கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் 5 போஸ்ட் வந்துருக்கு, ஜென்ரல் டர்ன் உமனில் 2 இருக்குது, ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது, ஜென்ரல் டர்ன் உமன் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் உமன் பிஎஸ்டிஎம் 1, அடுத்து எஸ்சிஏ ஜென்ரலில் 1, எஸ்சிஏ உமனில் 1 இருக்குது. ஸோ அது போக பிசிஎம் உமன்லேயும் இதில் வந்து ஒரு போஸ்ட் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. மில்க் ரெக்கார்டர் கிரேட் 3 இந்த போஸ்ட்டில் ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் 1, ஜென்ரல் டர்ன் உமனில் 1, அடுத்து ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1, ஸோ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் 1. அடுத்து ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட் தான், அந்த ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் தான் இருக்கனால யாருனாலும் அதை வந்து எடுக்கலாம். ஆனால் அதுக்குன்னு சொல்லி இந்த டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கோர்ஸ் வந்து ஒன்று முடிச்சிருக்கணும். ஸோ அடுத்து senior factory assistant in Tamil Nadu cooperative milk producer federation department, இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கீழே வந்து நோட்ஸில் வந்து பாருங்கள், 17 போஸ்டிங் 4ஆக குறைச்சிருக்காங்க. இந்த அட்மின் ஸ்டாஃப் இந்த இதுக்கு மட்டும்தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சி பிசிஎம் பிசி ஜென்ரலில் ஒரு போஸ்டிங், பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 2, பிசிஎம் பிசிடபிள்யூவில் 1, எம்பிசி டிசி ஜென்ரலில் 1, எம்பிசி டிசி பிஎஸ்டிஎம்மில் 4, எம்பிசி டிசி உமனில் 1, எம்பிசி டிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் 2, எஸ்சி ஜென்ரல் இந்த பிஎஸ்சி இதில் வந்து 1. இது எல்லாமே வந்து என்னது அன்ஃபில்லாக வச்சுருக்கோம். டியூ டு இந்த கோர்ட் கேஸில் இருக்கக்கூடிய அந்த நம்பரில் ரெஃபரன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை வந்து நீங்கள் என்ன செய்ய முடியாதுனாக்கா இந்த கோர்ட் கேஸ் வந்து ஃபைனல் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து டச் பண்ண முடியாது. ஸோ இதில் கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். கிடைச்சா ஏற்றுக்கங்க, கிடைக்கலனா படிக்க தொடங்குங்க. ஸோ ஏமாற்றமாக இருக்குதுன்னு சொல்லி மன உளைச்சல் ஆகிடாதீங்க. அடுத்தடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. பார்டர் வரைக்கும் போயிட்டு போயிட்டு வரவங்க திரும்ப திரும்ப படிங்க. ஸோ அடுத்த அட்டம்ப்ட்லேயே நீங்கள் வந்து எனது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடலாம். இப்போ குரூப் 2A கொஸ்டின்லாம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க கொஸ்டினை. நல்லா அழகாக நம்மளோட படிப்பு கிளாரிட்டியை பொறுத்து தான் இருக்குது. ஸோ கண்டினியூஸாக படிங்க. ஒரு தடவை ஒரு தடவை போய்ட்டு எனக்கு கிடைக்கல, நான் இது பண்ண ட்ரை பண்ணேன் கிடைக்கல, ட்ரை பண்ணேன் கிடைக்கல இப்படி சொல்லிகிட்டே இருக்காதீங்க. ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ஒரு 2 வருஷம் வந்து வேலைக்கு போகாமல் இருந்து படித்து பாருங்கள். ஸோ இல்லை அதுக்கு மேலேயும் உங்களால் அட்டன் பண்ண முடியலன்னா அடுத்து வேலைக்கு போய்கிட்டே அடுத்து கொஞ்சம் டயத்தில் ரிவிஷன் ரிவிஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லை திரும்ப திரும்ப ஃப்ரெஷ்ஷாக எடுத்து படிக்காத அளவுக்கு ரிவிஷன் இருந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் அடுத்தடுத்த எக்ஸாமில் ஒன்று டக்குன்னு கிளிக் ஆயிரும். ஸோ அந்த நேரமும் நம்மளுக்கு எல்லாருக்கும் கூடி வரும். எல்லா புகழும் வந்து இறைவனுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வியூஸ் ஃபுல்லாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மற்றவங்களுக்கும் அது போய் வந்து யூஸ் ஆகும். Thank you.